அதில் மூணு விஷயத்தை அவர் ரொம்ப தெளிவாக செய்தார். அண்ணாமலை வந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்களை உருவாக்கணும். வேணா பாருங்க, இந்த கேஸ் அவன் வேண்டான்னு வாபஸ் வாங்கிட்டு போனாலும் போவானே ஒழிய, குறுக்கு விசாரணைக்கு அண்ணாமலை பக்கத்தில் வந்து நின்று அண்ணாமலையை நேருக்கு நேர் இப்படி நிமிர்ந்து பார்க்கும் சக்தி கூட அந்த டிஆர் பாலுக்கு கிடையாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி lesly அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். நேயர்களுக்கும் நாரதர் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க, அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிப்பாரா? ஆரம்பிக்கிறது இந்த தமிழகத்திற்கே போது தேவையா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. அண்ணாமலைகிட்ட கேட்கும்போதே ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன்ட்டார் அவருக்கு நிலைப்பாட்டை. ரெண்டாவது இன்னொன்று ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, நெத்தி பொட்டில் கண்ணை வச்சுட்டு யாரையும் நடத்தி வைக்க முடியாது. மூணாவது இன்னொரு அவருடைய முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு தொடர்ந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றது, கட்சி பதவியெல்லாம் வெறும் வெங்காயம் அப்படின்னு சொல்லுது. நாலாவது இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், நான் தனி கட்சி ஆரம்பித்தனோ ஆரம்பிக்கலையோ கட்சியில் இருந்தனோ இல்லையோ அதெல்லாம் மேட்ரு கிடையாது, என்னுடைய சமூக பணி, இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய பணி தொடரும். நாலு ஸ்டேட்மெண்ட்டு. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டையும் கோர்த்து பார்த்தோம்னா என்ன வேணாலும் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். இல்லை அவர் சொ அடிக்கடி சொல்கிற மாதிரி அவருடைய பண்ணைகளை போய் பார்த்துட்டு சில தொண்டு நிறுவனம் மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு சமூக பணி. இந்த ஏற்கனவே அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமாக நிறைய இளைஞர்கள் அவர் பாரதிய ஜனதா கட்சியில் உருவாக்கி மேலே கொண்டு வந்துட்டார்.
மற்ற கட்சிகளே கூட்டமே போட்டு நம்ம கட்சியிலிருந்து பாஜகவுக்கு போகக்கூடாதுன்னா கூட்டம் போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் நிறைய பேரை அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் வெறும் பாரதிய ஜனதா கட்சியை அதில் மூணு விஷயத்தை அவர் ரொம்ப தெளிவாக செய்தார். ஒன்று வந்து மோடி மேலே இருந்த அந்த மோசமான வெறுப்புணர்வு இருக்கு இல்லையா மக்கள் மத்தியில், அந்த வெறுப்புணர்வை ஓரளவு அடித்து தகர்த்து முழுசாக கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னு சொல்ல முடியாது, ஆனால் அந்த வெறுப்புணர்வை அடித்து தகர்த்தார். அதுக்கு அவர் எடுத்துட்ட இது என்னன்னா, மோடி செய்த சாதனைகள், மோடி சர்க்கார் மத்திய அரசாங்கம் செய்த சாதனைகள், முக்கியமாக அந்த விவசாயிகளுக்கு மா மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறது, அதுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸ் வயதானவங்களுக்கு ஃப்ரீ இன்சூரன்ஸ் கொடுக்கறது, அந்த மோடி மருந்தகங்கள், அதுக்கப்புறம் இலவச வீடு, இந்த வீடு கட்டுறதுக்கு மானியம் மூணு லட்ச ரூபா ஏதோ கொடுக்குறாங்க. இந்த மாதிரி
செல்வ மகள் சேர்ந்து
அதுக்கப்புறம் இந்த ரேஷன் அரிசி போடுறதுல மேஜர் பங்கு வந்து இந்த இலவச அரிசியில் மத்திய அரசாங்கத்தினுடைய இதுதான். இந்த முக்கியமான விஷயங்களெல்லாம் எடுத்து சொல்லி மோடி சர்க்கார் மீது இருந்த அந்த அதிருப்தியை, அந்த வெறுப்பை, அந்த காழ்ப்புணர்ச்சியை அவர் அகற்றினார். ஒரு ஒரு விஷயம் அது. ரெண்டாவது விஷயம் என்ன செய்தாருன்னா, அதுக்கு அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சின்னா கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், கோயம்புத்தூரில் எங்கெல்லாம் ரிலீஜியஸ் ஒரு டென்ஷன், கம்யூனல் டென்ஷன் அதிகமாக இருக்கோ அந்த பகுதி, ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் அந்த க ஒன்று கிறிஸ்டியன் அல்லது முஸ்லீம் ப்ளஸ் ஹிந்து, இந்த ரெண்டுக்கும் ஒரு டென்ஷன் இருக்க இடத்துல மட்டும் அவரவர் தங்களை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணி மூலமாக கொஞ்சம் வளர்ந்தது. மற்ற இடங்களில் எங்கேயுமே பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றேன். நானும் நிறைய கூட்டங்களுக்கு போயிருக்கேன். பத்து பேர் வரமாட்டான், இருபது பேர் வரமாட்டான் மீட்டிங்க்கு. திருமண கூட்டங்கள்லாம் போட்டு ஐம்பது சேர் போட்டிருக்கோம், இருபது சேரில் தான் ஆள் இருப்பான். அதில் நானும் ஒருத்தனாக இருப்பேன். முப்பது சேர் காலியாக இருக்கும், அதில் பத்து சேருக்கு வர்றதும் போகிறதுமா இருப்பாங்க. இப்படி தான் நடந்துகிட்டு இருந்தது. அண்ணாமலை வந்த பிறகு அதுக்கு ஒரு எழுச்சி தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துக்கும் கட்சியை கொண்டு சேர்த்தாரு. அது அவருடைய அவர் செய்த ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், தமிழ்நாடு முழுவதும் வெறும் நாலஞ்சு தலைவர்கள் இருந்தாங்க, குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில், பேரை சொல்ல வேண்டாம், மொத்தமே நாலஞ்சு தலைவர்கள் தான் தேர்தலில் நிற்கக்கூடிய தகுதி உள்ள தலைவர்கள் இருந்தாங்க. அண்ணாமலை வந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்களை உருவாக்கினார், ஒரு பெரிய சாதனை செய்தார். அப்போ அதுக்கு கட்சி அங்கீகாரம் கொடுத்து அவரை எங்கேயோ கொண்டு போயிருக்கணும், கட்சி செய்யலை.
இல்ல, அவர் வந்து சொல்றாரு எனக்கு கட்சி பதவின்றது வெங்காயம் மாதிரின்றாரு.
ஆமாம்.
பெரும்பாலும் என்ன சொல்றாங்க, அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அவர் பதவி கொடுக்காததுனால, அந்த ஒரு காரணத்தினாலேயே அண்ணாமலை அவர்களை தேசிய பாஜக வந்து ஓரங்கட்டுகிறது, ஒதுக்குகிறதுன்னு சொல்றது தப்பு இல்லைங்களா?
ம் ம் ம்
அவரே பதவி வேணாம் தானே சொல்றாரு, வெங்காயம் மாதிரின்றாரு. ஆனா அவரை செயல்பட விடுது இல்லைங்களா?
இல்லை, தொண்டர்கள் எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ நான்லாம் அவருடைய இப்போ அண்ணாமலையுடைய ஆதரவாளன் மட்டும் இல்லை, நான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்போ பிஎன்டி போஸ்ட் அண்ட் டெலகிராஃப் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருந்து, டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்த அன்னைக்கு பாரதிய ஜனதா சார்புடைய பிஎம்எஸ் பாரதிய மஸ்தூர் சங் யூனியனில் நான் சேர்ந்த அன்னையிலேருந்தே பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளன். எங்களுக்கு பதில் சொல்லணும்ல, இப்போ என்ன போல இப்போ எனக்கு வயசாயிடுச்சு, நான் தொண்டன்.
இல்ல, இப்ப அண்ணாமலை அவர்களுக்கு என்ன கொடுக்கணும்னு ஆதரவாளர்கள் நினைக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
அண்ணாமலை வந்து அவர் ஆசைப்பட்டது என்னன்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் உட்கார வைக்கணும், குறை குறைஞ்சபட்சம் வளர்க்கணும், தன்னால் முடிஞ்ச மட்டும் வளர்க்கணும்.
இதுக்கு தேசிய தலைமை
அதை அவர் பாதி செய்துட்டார். முழுசும் செய்ய விடாமல் அவரை எடுத்துட்டாங்கன்னா அவருக்கு ஒன்று தலைவர் பதவியை கண்டினியூ பண்ணியிருக்கணும், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் இந்த தேர்தல் வரைக்கும் தமிழ்நாட்டு தேர்தல் பொறுப்பாளராக அவரை முழு பொறுப்பையும் அவர் கையில் ஒப்படைச்சி, கூட்டணினாலும் சரி எதுனாலும் சரி அவர் கையில் ஒப்படைச்சிருந்தாக்கி அவர் அத்தனை பேரையும் காலில் வர வைக்கும் த சக்தியும் தகுதியும் அவர்கிட்ட உண்டு. பதினெட்டு பெர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டினாரா இல்லையா? கூட்டணி ஒரு சின்ன கூட்டணி தானே இருந்தது பாரதிய ஜனதா கட்சி தலைமையில். தனக்கு தலைமையில் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டினாரா இல்லையா? இந்த தேர்தலில் விட்டுனா முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் வாக்கு வாங்கி காட்டி ஜெயிக்கும் வச்சிருப்பார். அதை கெடுத்துட்டாங்க இல்லையா?
அப்போ பாஜக ஜெயிக்க கூடாதுன்னு பாஜக தேசிய தலைமையே நீ நினைக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
அம்மான்னு சொல்கிறேன். பாஜக ஜெயிச்சோ ஜெயிக்கலையோ அண்ணாமலை மாதிரி ஒரு நபரை வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே
ஆனா தேசிய தலைமை தானே தூக்கி வச்சு கொண்டாடிச்சு, பாதுகாப்பு கொடுத்தாங்க அவருக்கு, மத்திய பாதுகாப்பு.
கொண்டாடிச்சு, எல்லாம் கொடுத்தாங்க. அதை அன்னைக்கு கொடுத்தாங்க, இன்னைக்கு
அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டாலே போதும் திமுகவுக்கு வந்து நடுநடுங்கி போயிடும்னு அமித்ஷா அவர்கள் சொன்னாரு.
ஆமாம் செய்தாங்க. இன்னைக்கு இது அவரை ஓரங்கட்டி வச்சிருக்கிறதும் அதே தலைவர்கள் தான் செய்திருக்காங்க. இல்லைன்னா இப்போது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது பொது தளத்தில். இருந்தாலும் இந்த இவர்களை நினைக்கும் போது அந்த வார்த்தை எனக்கு தானாக வருது. கே டி ராகவன், கல்யாண்ராமன் போன்ற கல்யாணங்களெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்கும்னு தலைமை நினைக்கும் போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்ப வேதனையாக இருக்குது. இருந்தாலும் ரத்தத்தோட ஊறி போனது தேசியமும் தெய்வீகமும். வேண்டாம் பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் தூக்கி தூர போடு, நம்ம கிறிஸ்தவன் ஒருத்தன் வந்திருக்கான் அவன் பின்னாடி போவோன்னு போ மனசு வர மாட்டேங்குது. ம் என்ன செய்ய முடியும்?
அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க ஒரு கிறிஸ்தவர், இப்போ சீமான் அவர்களை சைமன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அவர் ஒரு கிறிஸ்தவன்றாங்க.
ஆமாம் ஆமாம்
விஜய் அவர்களையும் இவர் வந்து ஜோசப் விஜய், இவர் ஒரு கிறிஸ்தவர், இவர் கட்சியில முக்கிய பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்படுதுன்னா கிறிஸ்தவர்களுக்கு தான் கொடுக்கப்படுதுன்னு சொல்லியும் சொல்றாங்க.
ம் இல்லை, அது எனக்கு கரெக்டாக அது எந்த அளவில் உண்மைன்னு எனக்கு தெரியல.
குறிப்பாக திமுகவினர் அதை சொல்லிட்டு இருக்காங்க. இவர் முழு பேரை சொல்றது இல்ல, முழு பேரையே சொல்றது இல்ல, ஜோசப் விஜய்ன்ற பேரையே சொல்றது இல்ல, விஜய்ன்னு மட்டும் தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி குறிப்பா அவர் கிறிஸ்தவர்ன்றதை காட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனால் ஆமாம் ம்
ஆனா இப்ப கிறிஸ்தவராக நீங்க வந்து சீமான் அவர்களை ஆதரிக்காம, விஜய் அவர்களை ஆதரிக்காம அண்ணாமலை அவர்களை வந்து ஆதரிக்கிறதுக்கான காரணமா?
ம் இல்லை, இதுக்கு அதான் தேசியம் தான். அவர் மோடி தேசிய பார்வை தான்.
அந்த தேசிய பார்வை.
இப்போ அண்ணாமலைலாம் பிறக்கைக்கு முன்னாடியே நான் தேசியவாதி, சரியா?
ம்.
அவருக்கு நாற்பது, இன்னைக்கு நாற்பது வயசு இருக்குமா? நான் எனக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே தேசியவாதி.
உள்ளதிலே இளம் தலைவர் அண்ணாமலை தான்.
ஆமாம், அதுக்கு முன்னாடியே எனக்கு ஸ்கூலில் படிக்கும்போது எங்கள் ஆசிரியர்கள் சுதந்திர போராட்டம் என்ன, அதில் என்னென்ன தியாகங்களை செய்தாங்க, எவ்வளோ உயிர் பலி கொடுத்து, சும்மா சொல்லுவாங்க ரத் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருதுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. லட்சக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து தான் நம்ம சுதந்திரம் பெற்றோம். நிறைய பேருக்கு அது தெரியாது. எங்களுக்கு ஒன்று ரெண்டு ஆசிரியர்கள் சுதந்திர தாகத்தையும் அந்த அந்த காலத்தில் அவங்க என்ன எப்படியெல்லாம் போராடினாங்க, அந்த வாஞ்சிநாதன், வ உ சிதம்பரம் பிள்ளை, பாரதியார், சுப்பிரமணிய சிவா, அப்போ பொதுவாக எங்கள் பகுதியில் அந்த இருந்த பெரிய இவங்கெல்லாம் என் போராட்டத்தில் கலந்துக்கிட்ட அந்த காலத்தில் உள்ள ஆசிரியர்கள் எங்களுக்கு எடுத்து சொன்னதுனால எங்களுக்கு அது ரத்தத்திலே ஊறி போச்சு. அதுதான் காரணம்.
நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம் அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக எம்பி TR பாலு அவர்களை வந்து குறுக்கு விசாரணை செய்ய போகிறார், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்மளாம் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது TR பாலு வரல, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் காரணம் சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாருங்க?
மீண்டும் ஒரு முறை பொதுத்தளத்தில் மரியாதையாக பேசணும்பாங்க. அதுவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை மாண்புமிகு அப்படின்னு தான் பேசணும். பட் இந்த பயக்களை நினைக்கும் போது என்னால் அப்படி பேச முடியல. அவ்வளோ கீழ்த்தரமாக நடக்கிறானுங்க. இவன் வரமாட்டான், வேணா பாருங்க இந்த கேஸ் அவன் வேண்டான்னு வாபஸ் வாங்கிட்டு போனாலும் போவானே ஒழிய, குறுக்கு விசாரணைக்கு அண்ணாமலை பக்கத்தில் வந்து நின்று அண்ணாமலையை நேருக்கு நேர் இப்படி நிமிர்ந்து பார்க்கும் சக்தி கூட அந்த டிஆர் பாலுக்கு கிடையாது. பேசிட மாட்டான். பேச சொல்லிட்டு பார்ப்போம். ஒருவேளை இல்லை இல்லை நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்ட்டு கேஸை வாபஸ் வாங்கினாலும் வாங்குவான், இல்லைன்னா கோர்ட்டை தள்ளுபடி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணி என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டை கேஸை தள்ளுபடி பண்ண வச்சாலும் வைப்பானே ஒழிய, ஒரு நாளும் அண்ணாமலை முன்னுக்கு நேருக்கு நேர் வந்து இந்த டிஆர் பாலுங்கிறவன் நின்னுட மாட்டான். ஏன்டா கை அவ்வளவு கரப்ஷன், மொத்தமாக குஷ்டம் பிடிச்சிருக்கு கையில் கரப்ட் மணியால். ஒரு நாளும் வந்து நின்னுட மாட்டான். அண்ணாமலை முன்னுக்கு வந்து நிற்கணும்னா அதுக்கு ஒரு, நான் அதுக்கு தான் ஒப்பீடு சைமனையும் அண்ணாமலையும் சொன்னேன். நான் இப்போ ரொம்ப கொஞ்சம் வெட்டி சவடால் பேச்செல்லாம் பேசுகிறது தமிழ்நாட்டில் சைமன் தான் பேசிக்கிட்டு இருக்கான். அதனால தான் ரெண்டு பேரையும் ஒப்பீடு வச்சேன்.
அதான் இளைஞர்கள் யார் பக்கம் இருக்காங்கன்றதை வச்சு நீங்க ஒரு ஒப்பீடு பெரு பெருவாரியாக சீமான் அவர்கள்ட்ட இளைஞர்கள் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க.
எஸ், அவனும் சீமானுக்கும் எட்டு பர்சன்ட் ப்ரூவன் ஓட்ஸ் அவன்கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம ரவீந்திரன் துரைசாமின்னு ஒரு அரசியல் ஆலோசகர் ஒருத்தர் இருக்கார், ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர் தான். ஆனால் அவர் என்ன சொல்லுவாருன்னாக்கி, அதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியல, சீமான் வந்து ஒன்றரை பர்சன்ட்லேருந்து த்ரீ பர்சன்ட் ஜம்பிங், த்ரீ பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் ஜம்பிங், ஃபைவ் பர்சன்ட்லேருந்து எயிட் பர்சன்ட் ஜம்பிங், இன்னும் jumping jumping twenty percent jumping வரும். ஆனால் இப்போ ஃபீல்டில் நான் பார்க்குறது அப்படி இல்லை. சீமாங்கிட்ட இருக்கிற அவனுடைய ஆதரவாளர்கள் விஜய்கிட்ட ஜம்ப் ஆகிறத நம்மளால் தெ ரொம்ப தெளிவாக பார்க்க முடியுது. அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க நிறையா. பட் நான் அப்படி கிடையாது. நான் ஃபீல்டில் என்ன பார்க்குறேனோ அதை மக்கள் முன்னாடி வைக்கிறோம்.
சீமான் ஆதரவாளர்கள் விஜய் கட்சிக்கு ஜம்ப் ஆகிறத பார்க்க முடியுது நீங்க.
ஆமாம்,
ஆனா நான் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, விஜய் அவர்களின் ஆதரவாளர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக பேச முடியறத பேசுறத நான் பார்க்கிறேன்.
ம் ம் ஆமாம், அவங்க பேசுகிறாங்க. பட்டு விஜயுடைய நிலைப்பாடு அவ்வளவு சரியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. விஜயுடைய நிலைப்பாடு ஏன்னா அங்கேயும் வெறும் அந்த ரசிகர்களாக இருந்து கொண்டு அவரை அன்பு செய்கிற ஒரு கூட்டம் மட்டும் இல்லை, அங்கேயும் ஒன்று ரெண்டு அறிவார்ந்தவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அண்ணாமலையுடைய அவருடைய கெப்பாசிட்டி, நான் அதை தான் சொன்னேன், அந்த ஏழு வரங்கள் நீ திரும்ப திரும்ப சொன்னேன். அந்த ஏழு வரங்கள் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவர் பக்கம் கொஞ்சம் போகத்தான் செய்வாங்க, அது தவிர்க்க முடியாது. அண்ணாமலை பக்கம் அந்த ஈர்ப்பு எந்த சக்தியாலையும் யாராலையும் நிப்பாட்ட முடியாது, அது கூடிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.